வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா, kunnathur தண்டபாணி முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக பக்தர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானுடைய Aadi Kiruthigai முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டம் polur அருகில் உள்ள R.kunnathur தண்டபாணி சாமி திருக்கோயிலில் Aadi Kiruthigai வருகை தந்த பக்தர்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டம் polur ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் 29/7/2029 திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இத்திருக்கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு அன்னதானம் பிரசாதம் தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்தது. அது மட்டுமல்லாமல் தேர் திருப்பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது தேர் அருகிலே நம்முடைய தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானினுடைய முருகனுடைய அலங்காரமும் வைக்கப்பட்டு அதை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டுகளித்து செல்பெடுத்து செல்கின்ற காட்சியும் நடைபெற்றது. இப்படி சீரும் சிறப்புமிக்க இந்த kunnathur தண்டபாணி முருகனை பற்றி tamilnadu டிலே ஜடாரி சாத்துகின்ற திருத்தலமாக நம்முடைய திருத்தலம் விளங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் செவ்வாய்தோறும் செவ்வாய்க்கிழமை என்று முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து அந்த நேரத்தில் வேண்டினால் செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமணம் தடை நீங்கும், திருமணம் கைகூடும், தொழில் வளம் பெருகும், குடும்ப பிரச்சனை தீரும். இப்படி பல்வேறு சக்தி கொண்ட தமிழ் கடவுள் முருகப்பெருமான் polur வட்டம் kunnathur ஸ்ரீ தண்டபாணி முருகன் அருள் பார்த்து கொண்டிருக்கிறார் பக்தர்களுக்கு.
வாங்கிக்கம்மா, வாங்கிக்க சாமி.
நீங்களும் ஒரு முறை விதி செய்து நம்முடைய தண்டபாணி முருகனை அருள் புரியுமாறு கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் இந்த ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய சார்பில் பக்தர்களுடைய உதவியோடு தொடர்ந்து இன்றைக்கு 30,000க்கு மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை பக்தர்களுக்கு காலையிலே 6 மணிக்கு பொங்கல், சாம்பார், போண்டா, அதை தொடர்ந்து வெஜிடபிள் சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதம், மூக்கல்லை சுண்டல், போண்டா, கேசரி, ரவா கிச்சடி, உப்புமாவு மற்றும்
அப்படியே போண்டா போட்டு போண்டா மட்டும்.
தொடர்ந்து பால் பாயாசம், இப்படி பல்வேறு வகையான அன்னதான பிரசாதங்கள் தொடர்ந்து இடைவிடாமல் வழங்கி கொண்டிருந்த அந்த ஆறுபடை முருகன் அன்னதான கமிட்டியினுடைய தலைவர் savaran கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவர்களையும் ஆறுபடை அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய சட்ட ஆலோசகரும் மூத்த வழக்கறிஞர் VC Dinakaran அவருடைய குடும்பத்தாருக்கும் அன்னதான கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் அத்திமூர் கே சுகமூர்த்தி, செல்வி, வசந்த் நகர் திருமதி அஜந்தா பாலச்சந்தர், முன்னாள் தலைமை ஆசிரியர் ஓய்வு வசந்த் நகர் ப செல்வராஜ், kunnathur ஜி சுரேஷ், சங்கீதா, விளாங்குப்பம் ஓவிய ஆசிரியர் பி ஜெகநாதன், ஆசிரியர்கள் எஸ் பரந்தாமன், ஸ்ரீதேவி, ஆர் மனோகரன், முன்னாள் துணை தாசில்தார் ஓய்வு திருமதி பூங்கோதை மனோகரன், வசந்த் நகர், களம்பூர் முன்னாள் தலைமை ஆசிரியர் ஓய்வு வி பாஸ்தாதி அவர்களும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்ட என் முன்சிப்கோட் என் அன்னலட்சுமி அவர்களுக்கும் polur கோபால் செட்டியார் மல்லிகையினுடைய உரிமையாளரும் தொழிலதிபருமான அசோக்குமார் அவர்களுக்கும் கொளார்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எல் பழனி, மஞ்சு ஸ்டால் எஸ் குப்செட்டியார் மற்றும் முக்குரும்பி சரவணன், சிம்லா ராஜேந்திரன், திருமதி முன்னாள் polur தலைமை ஆசிரியர் வாசு அவருடைய துணைவியார் பத்மாவதி அவர்களும் polur வசந்த் நகர் மணிமலா ஏழுமலை அவர்களும் மற்றும் மாதிமங்கலம் வடமாதிமங்கலம் சரவணன், களம்பூர் முன்னாள் தலைமை ஆசிரியர் பார்த்தசாரதி மற்றும் அன்னதான கமிட்டியினுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை காலையிலே துவக்கி வைத்த polur சக்தி பீடத்தினுடைய பாத்மா பட்டியிலே ஸ்ரீ ஸ்ரீ அருள்சாமி அவர்கள் காலையிலே வந்து இந்த அன்னதானத்தை துவக்க வைத்து நல்லாசி வழங்கினார். தொடர்ந்து களம்பூர் தொழிலதிபர் எஸ் சுரேஷ் ராஜன் அவர்களும் polur kunnathur கூட்டோடு கமலம் அரிசி மண்ணினுடைய அதிபர் எஸ் திருநாகரசு அவர்களும் அவருடைய துணையார் அவர்களும் மற்றும் இரண்டேற்பட்டு சேர்ந்த ஆன்மீக செம்மல் டாக்டர் திரு ஆதார அறநெறி சிவதான சபையினுடைய தலைவருமான டாக்டர் கஜேந்திரன் அவர்கள் குடும்பத்தோடு வருகை தந்து இந்த அன்னதான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பான முறையிலே பாடுபட்ட அத்துமுறை சேர்ந்த தணிகவேல் அவர்களுக்கும் மற்றும் சுவையான கேட்டரிங் தந்த நம்முடைய polur வட்டம் காயனூர் கிராமத்தை சேர்ந்த ராஜேஷ், சுரேஷ், சரவணன் மற்றும் அவருடைய குழுவினர் அவர்களுக்கும் ஒலி ஒளி அமைப்பு சேர்ந்த AM Khaleel Ghouse, Kunnathur சேர்ந்த சரத் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் இரவும் முதல் எங்களுக்கு கேட்ட நேரத்தில் முகம் சுளிக்காமல் இந்த அன்னதானத்தை சிறப்பான முறையிலே நடத்துவதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் ஆன்மீக சான்றோர்கள் எங்களுக்கு பல்வேறு அன்னதானத்துக்கு உதவிய தமிழ் கடவுளுடைய முருகப்பெருமானுடைய பற்று கொண்ட முருக பக்தர்களுக்கு அனைவருக்கும் கோடான நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்றும் எங்களுடைய ஆன்மீக பணி தொடரும், அன்னதான பணி தொடரும்.
ஆ ஆ ஆ ஆ வாங்க வாங்க. ஆ ஓகே. ஆ ஆ ஆ அப்படியே அப்படியே கை வை, அப்படியே கை வை. ஆ அண்ணா ஸ்டில் அடி, ஸ்டில் அடிப்பா, ஸ்டில் அடிப்பா. ஆ அடிண்ணா, அடி. ஆ ஆ அடி அடி.
தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவு தருமாறு இரகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து எங்களுடைய ஆன்மீக சேனலை, யூடியூப் சேனலை பார்க்குமாறு கேட்டுக்கொண்டு, அதே போன்று எங்களுக்கு தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சியிலே அன்னதானம் வழங்கிய kunnathur ஏழுமலை, polur savaran மற்றும் சந்தோஷ்குமார், கீழ்பட்டு அஜித், இது போன்ற முருக பக்தர்கள் இந்த அன்னதானத்திலே கலந்து கொண்டு எங்களுக்காக அன்னதான நிகழ்ச்சியிலே உதவி புரிந்த அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ அடிண்ணா, அடிண்ணா. இங்கே இங்கே வாங்கிக்கம்மா, தாத்தா வாங்கிக்கோ, தாத்தாட்ட வாங்கிக்கோ. பரசுராமன் ஆ வா, சாப்பிடு. இல்லை கையில் கொடுங்க அண்ணா, கையில் கொடுண்ணா. ஆ ரைட்டு, போங்கம்மா, உள்ளே போங்க, உள்ளே போங்கம்மா, போங்க. ஆ போம்மா, போங்க. ஆ ஆ நீ போடுங்க, கொடுண்ணா, கொடுண்ணா.
kunnathur Murugan கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே, kunnathur Murugan கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே, ஜடாரி சாத்துகின்ற ஒரே ஸ்தலம், செவ்வாய் தோஷம் திருமண தடை நீக்கும் ஆலயம் kunnathur Murugan கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே, வேல் muruga வெற்றி வேல் muruga, வேல் வேல் muruga வெற்றி வேல் muruga, அரோகரா.
சாம்பார் அவ்வளோதானே? முடிஞ்சு போச்சா? தக்காளி
சாம்பார் இருக்கு பாரு. சாம்பார் எடுத்து போய் காலி ஆயிடுச்சா? வைக்க சொல்றது தானே?
குமரகிரி பாலமுருகன் நேரி நீலே குடியிருக்கும் நாதன் அவன் ஊரினிலே. வேல் குமரகிரி பாலமுருகன் நேரி நீலே குடியிருக்கும் நாதன் அவன் ஊரினிலே. கரகம் எடுத்து ஆடி வந்தோம் காவடியாம், காணும் அழகு காட்சி கந்தன் சாவடியாம்.
ஆ வாங்க, ஆ கும்பிட்டு வாங்க.
வேல் ஓம் muruga வெற்றி வேல் muruga, ஓம் muruga வெற்றி வேல் muruga. அரோகரா. கொழவூர் வேலன் கோவிலிலே கொடியேற்றி வீற்றிருக்கும் வாசலிலே. வேல் கொழவூர் வேலன் கோவிலிலே கொடியேற்றி வீற்றிருக்கும் வாசலிலே. அழகழகா ஆரத்தி கொடுக்குது பார், அன்னதான சிறப்புகள் நடக்குது பார். வேல் muruga வேல் வெற்றி வேல் muruga வேல், வேல் muruga வேல் வெற்றி வேல் muruga வேல்.
வேணாம் வேணாம், சாப்பிட்டுப்பா. டிக்கெட்டுங்க.
அரோகரா. முடையூர் முருகன் ஆலயத்திலே முக்கியஸ்த தேடி வரும் திருத்தலத்திலே. முடையூர் முருகன் ஆலயத்திலே முக்கியஸ்த தேடி வரும் திருத்தலத்திலே. சிலையாக முருகன் வடிவெடுப்பான், சிறப்பான வாழ்க்கையை அவன் கொடுப்பான். ஓம் muruga எங்கள் மால் மருகா, வேல் ஓம் muruga எங்கள் மால் மருகா. வில்வாரணி முருகன் கோவிலிலே வேலேந்தி நிற்கும் வாசலிலே. வேல் வில்வாரணி முருகன் கோவிலிலே வேலேந்தி நிற்கும் வாசலிலே.
ஆ போடுங்க போடுங்க.
செல்வம் சிறக்க முருகன் அவதரிப்பான், சேவல் கொடியோன் சிறுவன் மனம் சிரிப்பான்.
அப்படியே தூக்கி வை, மேலே வை.
காவடியாம் காவடி சேவல் காவடி, தோளில் ஆடும் காவடி மஞ்ச காவடி. காவடியாம் காவடி சேவல் காவடி, தோளில் ஆடும் காவடி மஞ்ச காவடி. அரோகரா.
சாப்பிட்டு வந்து வாங்கிக்க ஐயா. அம்மா ஃபுல்லாக சாப்பிட்டியா? வாங்கிக்கினே இருயா. இல்லை எதுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து வாங்கிக்கியா.
அத்திமலை பட்டு முருகன் ஆலயத்திலே அரோகரா பாடி வந்தோம் ஆசையிலே. அத்திமலை பட்டு முருகன் ஆலயத்திலே அரோகரா பாடி வந்தோம் ஆசையிலே. எட்டு குடி வேலனின் காவடியாம், எல்லோர்க்கும் காண வேணும் கண்கோடியாம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அரோகரா. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அரோகரா. கலம்பூர் முருகன் ஸ்தலத்தினிலே கவலை தீரும் நொடியினிலே. கலம்பூர் முருகன் ஸ்தலத்தினிலே கவலை தீரும் நொடியினிலே. கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காவடி தூக்கி பாடி நின்றோம்.
வேல் muruga எங்கள் மால் மருகா, வேல் muruga எங்கள் மால் மருகா வேல். கீழ்நாச்சி பட்டு முருகன் சன்னதியிலே ஸ்ரீஞான தண்டபாணி ஆலயத்திலே, கீழ்நாச்சி பட்டு முருகன் சன்னதியிலே ஸ்ரீஞான தண்டபாணி ஆலயத்திலே வேலுண்டு வினையில்லை சொல்லி வந்தோம், வேண்டும் வரம் வேண்டும் என்று ஞானம் கண்டோம்.
இரு இரு. லாக் ஓப்பன் பண்ணு. லாக் ஓப்பன் பண்ணண்ணா. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
வேல் muruga அரோகரா மால் மருகா அரோகரா, வேல் muruga அரோகரா மால் மருகா அரோகரா. தம்ட கோடி திருக்கோயில் வாசலிலே சுப்பிரமணிய சாமி அருள் வீசையிலே, தம்ட கோடி திருக்கோயில் வாசலிலே சுப்பிரமணிய சாமி அருள் வீசையிலே பக்தர்களும் பரவசமாய் வேண்டி வருவார். பாலமுருகன் பார்த்து நமக்கு அருள் புரிவார். வேல் muruga வேல் வெற்றி வேல் muruga வேல், வேல் muruga வேல் வெற்றி வேல் muruga வேல் அரோகரா.
நான் இப்படி பாருண்ணா, அப்படியே இப்படி பாரு.
முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா.
வருக வருக வரவேற்கிறோம். ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் சததோஷம் திருத்தலமும்
திருவண்ணாமலை மாவட்டம் polur வட்டம் ஆறு kunnathur தண்டபாணி முருகனுக்கு அரோகரா.
ஜடாயுத்தாக்குகின்ற tamilnadu ட்டில் சிறப்பு தலமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற.
வா வா வா. kunnathur முருகன் கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே, kunnathur முருகன் கோவிலிலே கூடியாடும் பக்தர்கள் வாசலிலே ஜடரி சாத்துகின்ற ஒரே ஸ்தலம், செவ்வாய் தோஷம் திருமண தடை நீக்கும் ஆலயம்.